So hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம ஓஎம்ஆர் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நம்மளும் காலையிலேருந்து வீட்டுக்குள்ளேயே அதனால ரொம்ப போர் அடிக்குது. இப்போ வர நிறையா புதுசாக அங்கே பாருங்க, க்ளப் ஹவுஸ் என்னென்னமோ திறந்துருக்காங்க, ஸ்விம்மிங் பூல் என்னென்னமோ இருக்குது, கடை ஷாப் என்னென்னமோ நிறையா இருக்குது.
ஸ்விம்மிங் பூல், ரூஃப் டாப்பில் மேலே ரெஸ்டாரண்ட்டு.
நாங்கள் கொஞ்சம் நான் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இருக்கோம். ப்ளஸ் இங்கேருந்து நாங்கள் சில பல ஐடியா வந்து நாங்கள் புது வீட்டுக்கு சுட்டுட்டு போகலான்னு இருக்கோம். மொட்டை மாடியில் வந்து ரெடி பண்ணலாம் எப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற ஐடியா இங்கே சூப்பராக இருக்கும் ரூஃப் டாப்பு. அந்த ஐடியா நாங்கள் சுட்டுட்டு அந்த வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ வாங்க, ஈவினிங் ஒரு ஒரு ருட்டீன் vlog மாதிரி ஃபன்னாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எவ்வளோ அழகாக இருக்கு தெரியுமா உன் வீடியோ, ஏஸ்தட்டிக்காக இருக்குது.
நண்பர்களே, ரெண்டு மாடி ஏறி இருந்து ஏமாந்துட்டோம். ஒரு மாற்றம் இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது.
ஏன் ஒன்றுமே இல்லை,
அதே டிசைன் தான். ரெஸ்டாரண்ட்டுக்காக ஒன்றுத்தையும் காணோம், அப்படியே தான்.
அப்படியே தான் இருக்குல்ல.
ஆனால் நல்லா தான் இருக்குது, டீசெண்டாக தான் இருக்குது. ஆனால் அதே மாதிரி தான் இருக்குது. No no changes. டக்குன்னு பார்க்காதீங்க, எங்கேருந்து எங்கள் வீடு விட்டு அழகாக மாறிச்சு. இது எங்கள் இன்னொரு வீடு. இந்த மாதிரி ஐடியா. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
அங்கே சர்ச் தெரியுது பாரு, அங்கே சர்ச் தெரியுது பாரு.
புது வீட்டுக்கு வந்து இங்கே நம்ம எதுக்கு மொட்டை மாடி வந்தோம்னா, இப்போ நம்ம எதுக்கு மொட்டை மாடி வந்தோம்னா, நம்ம புது வீட்டுக்கு ஐடியா சுட்டுட்டு போவோம்.
ஆ
தேர்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு
மொட்டை மாடியிலே இந்த ஐடியா
நானே ஆக்சுவலி அந்த ஐடியாஸ்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் வந்தேன்.
ஆ அதுக்கு தான் நாங்கள் இப்போ மேலே வந்தோம்.
ஆனால் இங்கே ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி ஓரத்தில் செடி வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
இந்த மாதிரி புல்
எங்கள் மாடி வந்து வேறு லெவலில் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம். ஆண்டவர் மரம் வந்தால் சொன்னா இருக்கணும்.
வேற லெவல்லாம் என்ன ஒரு வீடியோ காட்டுற மாடி தோட்டம்னு ஒரு வீடியோ அந்த காமிச்சாங்க.
மாடி தோட்டம் கிடையாதுடா.
ஆ
நான் லூசு பையன், வில்லேஜ் பாய் நான்சென்ஸ்.
வில்லேஜ் நீங்கள் நான் இல்லை வீட்டு காமெடி.
மாடி தோட்டமா?
இந்த மாதிரி இருக்கணும், டெரஸ் கார்டன் மாதிரி
நீங்கள் என்ன சொல்றீங்க?
ஆ
இருக்கணும்.
மொட்டை மாடியில் வந்து தக்காளி வைக்கணும், வெங்காயம்
ஆஹா, ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்கும்?
அதெல்லாம் கீழே,
வைக்கணும் நீங்கள்.
அதெல்லாம் கீழே வைப்போம். ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட் எப்படி
மேலே கிடையாது.
அப்புறம் வந்து ஒரு அஞ்சு வருஷம் போனால் பக்கத்தில் இருக்கிற இடத்த வாங்கிட்டு ஒரு கோழி நாலு வாங்கி வளர்த்தணும், மாடு வாங்கி வளர்த்தணும் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
இருக்கும்? அது அது ஒரு ஐடியா இருக்குது. பக்கத்து இடம் ஆண்டவர் வாங்கி கொடுத்தாரு.
அது வீடா இல்லை ஜுராசிக் பார்க்கா? ஆ சொல்லுங்க.
அது அது ஒரு ஐடியா இருக்குது. பக்கத்து இடத்தையும் வாங்கிட்டு கோழி வாத்து
ஆ அதான், அது வீடா ஜுராசிக் பார்க்கா அது மட்டும் சொல்லுங்க.
அது எப்படி வேணா வச்சுக்கலாம். அது இப்போ நீயும் ஃபாரின் போயிட்டேன்னு வச்சுக்க, நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம்? மாடு தான் பிடிச்சி இது பண்ணின்னு இருக்கணும், டைம் பாஸ் பண்ணணும் மாட்டுக்கு
டைம் பாஸ் ஆகவேணா எங்களுக்கு.
அப்புறம் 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 வந்து லாங் வீடியோ வரும் காலையில் மொதல் பழைய கண்ணு.
ஆடு எல்லாத்துக்கும்.
கண்ணு கட்டிக்குதா?
வீட்டில் ஒரு கண்ணுக்குட்டி குடிச்சுன்னு இருந்தது, அது இப்போ ஃபாரின் போனதுனால இந்த கண்ணுக்குட்டிக்கு பால் வைக்கிறோன்ட்டு பால் வைப்போம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம என்ன வேற என்ன புதுசாக இருந்தால் காட்டுறோம், இல்லைன்னா அங்கே கீழே போயிட்டு இதை புதுசாக கடலாம் இருக்குது அதை காட்டுறோம்.
அங்கே பாரு, சர்ச்செல்லாம் தெரியுது பாரு, காட்டு வியூ.
என் கண்ணுக்கே தெரியல.
ஏய், என் கண்ணுக்கு தெரியுதுடா. அந்த சர்ச் தானேப்பா அது?
ஆமாம், ஆண்டவர் கோயில் தான் அது.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே அந்த லாஸ்ட்ல தெரியுதுல,
ம்
அது இல்ல Mouli, இந்த இது
அதுதான் வந்து பீச்சு. இல்லை இல்லை நான் சொல்கிறேன், அந்த லாஸ்ட்ல தெரியுதுல ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமாம்.
அதுதான் பீச்சு.
அதுதான் பீச்சு. தெரிஞ்சா பார்த்துக்கோங்க. அப்புறம் இது சர்ச்சு தெரியுது, இங்கே ஏதோ கா College இருக்குது.
எங்க சர்ச் அது, அந்த light yellow light church.
அப்படியே போக வேண்டியதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உருண்டு போய்.
காட்டு, இதெல்லாம் போய் காட்டு எப்படி இருக்குன்னு.
ஆனால் நீங்கள் இந்த வீட்டில் இருந்தால் நீங்கள் வெயிட்டு கொஞ்சிருவீங்கன்னு சொல்ல, சாயங்காலம்லாம் இப்படி தே சுற்றினே இருந்தால் முடிஞ்சிச்சு.
ஏன் இதில் ஒரு திங்ஸ் வாங்கணுன்னா ஒம்பதாயிரம் தடவை இறங்கி நடக்கணும், கரெக்டா?
உடம்பு கொஞ்சமாக
லிஃப்ட்டுக்கு போகிறதுக்கே அரை கிலோமீட்டர் நடக்க வேண்டியதாக இருக்குது டெய்லியும்.
Come on let's go. பாரு உன் வீடு பாரு எப்படி ஏஸ்தட்டிக்காக இருக்குதுன்ட்டு.
நாங்கள் லிஃப்ட் பிடிச்சி வச்சிட்டோம். நாங்கள் வரும்போது இந்த டி பிளாக் சி பிளாக் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் தான் லாஸ்ட் இ வரைக்கும் தான் இருந்தோம். இப்போ புதுசாக ரெண்டு திறந்துருக்காங்க. அப்புறம் அங்கே க்ளப் ஹவுஸ்னு திறந்துருக்காங்க. ஸ்விம்மிங் பூல் கெஃபேலாம் உள்ளே இருக்குது.
கிளப் ஹவுஸ் கஃபே என்ன டவரா கஃபேவா?
டவரா கெஃபே
டவரா டவரா டபரா இல்லை டவரா.
நல்லா நல்லா பாஸாக இருக்குது இடம். அது பேர் மட்டும் டவரான்னு வச்சிட்டாங்க.
இடம் பாஷா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏகப்பட்ட வீடு கிட்டத்தட்ட.
அதுதான் எல்லாம் வச்சுட்டு கடை பேர் மட்டும் டவரான்னு வச்சிட்டாங்க. அண்ணன் அண்ணன் லோக்கல் கையாக இருப்பார் போல.
டிஃப்ரெண்டாக இருக்குல்ல?
ஏய் அது எங்கனாச்சும் இருந்து காப்பி பண்ணியிருப்பாங்கடா. எங்கனாச்சும் டவரா பயங்கர ஃபேமஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எங்கனாச்சும் இருந்து காப்பி பண்ணி வச்சுருப்பாங்க.
இரு இரு இரு, போ எக்ஸ்ப்ளோர் பண்ணு.
ஜிம்மில் எதுவுமே போட மாட்டார்.
நீ தானே எக்ஸ்ப்ளோர் பண்ணுற.
போயிட்டு ஜிம்மு போகலாமான்னு கேட்பாங்க. ஃபன் பண்ணலாமான்னு பார்ப்போம்.
அவர் உட்காந்துனுக்குறாரு பாரு, எதுக்கு உட்காந்துனுக்குறாருன்னு போய் கேளு. ஏ டவரா போய் பார்க்கலாம்டா.
இது போகலாம்.
ஸ்விம்மிங் பூல் என்ன போய் சும்மா பார்க்கலாமான்னு கேளு. ஃபன் பண்ணின்னு இருக்க.
என்னப்பா சண்டை போடுறாம நின்னுக்கிறேன்?
இல்லை எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு மைண்ட் செட் இப்போ வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இ பிளாக் வரைக்கும் இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் பெருசாக தெரியல. ஏன்னா ஆளுங்களோட நடமாட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இப்போ இலேருந்து டி போய் சி போய் ஏ பி சி இருக்கு. ஏ சி ஓப்பன் பண்ணிட்டாங்க, இந்த பிசி ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதான் சொல்கிறேன், மொத்தம் ஏழுலேருந்து இஎஃப்ஜி ஹெச் வரைக்கும் இருக்கா?
பிஏ ஏபி
ஹெச் வரைக்கும் பிளாக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வீடுகளுக்கு தாண்டி இதில் இருக்குது.
மூவாயிரம் வீடு.
மூவாயிரம் வீடு தாண்டி தான் இங்கே இருக்கே தவிர அதுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் அப்படின்னா கன்ஜஸ்டடாக இருக்கும்.
அல்ல டைமிங் பிரிச்சுருக்காங்க,
எனக்கு தெரிஞ்சு
யாரும் டெய்லியெலாம் வந்து யாரையும் குளிக்க மாட்டாங்க.
குளிக்க முடியாது.
அது கண்டிப்பாக.
ஜிம்முமே வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா
பட் வீக்கெண்ட்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம்
ஜிம்முலாம் எனக்கு தெரிஞ்சு வருவாங்க.
ஜிம்மு வருவாங்கல்ல,
ஆ
அதுவும் டைமிங் பிரிச்சிருக்காங்க. பொண்ணு தனி பையன் தனி பிரிச்சிருக்காங்களே.
ஆமாம், எல்லாமே டைமிங் தான்.
சேர்ந்து வர மாதிரி இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட வர அந்த டைமிங் கூட வச்சுருக்காங்க. பாய்ஸ் கேர்ள்ஸ் வர மாதிரி.
நம்ம நாளைக்கு ஜிம் வருவோம்.
இல்லை இது
நான் வந்து ரெண்டு நாள் ரெண்டு நாள்
வீட்டில் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஒன் டே எனக்கு கேப் வந்துச்சு.
ரெண்டு நாள் ரெண்டு நாள்
ரெண்டு நாள் ஆள் தான் அப்படியே பத்து போவோம். இங்கேருந்து வந்து போனோம். எல்லாம் மண்டே வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாளைக்கு நாளைக்கு வந்துட்டு உள்ளே போயிட்டு காட்டுறோம். இப்போ வந்து அவங்க சூப்பர் மார்க்கெட் இருக்கும். போயிட்டு தின்பண்டங்கள் வாங்கிட்டு வரணும். இங்கே எதுவுமே இல்லை.
ஸ்நாக்ஸ் இல்லை, ஸ்நாக்ஸ் இல்லைன்ட்டு
ஏன்னா இங்கே நல்லா இருக்கும்டா டவரால.
அது இங்கே சாப்பிட்றதுக்கு இப்போ அது மறுபடியும் வந்து சாப்பிடுவோம். நம்ம நைட்டு சாப்பிடலாம், அங்கே போயிட்டு வாங்கிட்டு வரலாம்.
வா. டவரால என்ன இருக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரலாம் வா.
நீ இப்போ சூப்பர் மார்க்கெட்
அதுதான் சாத்திடுவாங்க.
எட்டு மணிக்கு தான் சாப்பிடலாம்.
எங்கே சூப்பர் மார்க்கெட் தானே போக போகிற?
ஆ ஏழு மணிமா,
எட்டு
திறந்தா இருக்கும், திறந்தா இருக்கும்.
எட்டு மணி சாத்திடுவாங்க. அதை
சரி அப்போ போயிட்டு வரலாம் வா.
ம் ஆமாம்.
போயிட்டு
இவ்வளோ கரெக்டாக நாங்கள் ஜட்ஜ் பண்ணி வச்சுருந்தோம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். போய் சாப்பிட்றதுக்கு வேணும்னு எல்லாத்தையும் பார்த்துன்னு இருந்தான். ஆனால் அங்கே குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு பேர் க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க.
பத்து பதினஞ்சு பேர் நிறைய பேர் இருப்பாங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் வெளில வந்துட்டோம். இவரும் கையோட எல்லாத்தையும் வச்சுட்டு வெளில வந்துட்டோம்.
அப்படியே வச்சிட்டேன் போட்டு அப்படின்னு
காத்தே இல்லை உள்ள, செம வெக்கையா இருக்குல்ல, வேர்த்து ஊத்துது.
வாங்க நம்ம கார் எடுத்துட்டு போகலாம். வாங்க நான் ஓட்டுறேன் வாங்க, யாரும் இல்லை.
யார
ஆ
ம் ஓகே ஓகே.
நிஜமா வாங்க போகலாம்.
ஆ ஆ இப்போ எங்கே போகிறீங்க அடுத்தது?
வீட்டுக்கு தான்.
என்னடா வீட்டுக்குன்ற?
சப்பாத்தி மாவு வாங்கல, கடைக்கு கடைக்கு
சப்பாத்தி
அது இங்கேயே இருக்கும்பா.
க்ரௌடா இருக்குது.
இப்போ இதுக்காக நீ கார் எடுத்துன்னு போகிறதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் நின்று தான் வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல.
ஆ நீ இல்லை, நான்லாம் போகிறேன்.
நீ நில்லு, நான் பில் போடும்போது நான் வந்துடுறேன்டா.
அவன் நிக்க முடியலன்னு தான் ஓடியா வந்தான்.
அங்கே இப்படி இப்படி நிற்க வேண்டியதாக இருக்குது. அந்த இதில் காற்றே வரல,
ம்
சரி அப்ப கீழே நில்லுங்க கொஞ்ச நேரம், அப்படியே ஓடுறீங்க.
கடுப்பாயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு கெஃபே இருக்குது. பரவாயில்ல, ரேட்டும் ரொம்ப காஸ்ட்லியாலாம் இல்லை, நார்மலான ரேட்டு மாதிரி தான் இருக்குது. அண்ட் டீ காஃபிலேருந்து சாண்ட்விட்ஜு, பிரெட் ஆம்லேட் எல்லாமே இருக்குது. சாப்பிட்ற மாதிரி எதுவும் இல்லை. எப்படின்னா சாப்பாடு அந்த மாதிரி இல்லை, ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் அனைத்து juice, fresh juice, mojitos, shakes, lassi, samosa, puff, dessert எல்லாமே இருக்குது.
பர்கர்லாம் இருக்கு, பர்கரு டிக்கா சீஸ்
ஆனால் நம்ம நம்ம ஊர் மாதிரி இந்த சாப்பாடு, இந்த தோசை, இட்லி அது இல்லை, மிச்சப்படி எல்லாமே இருக்குது. டேஸ்ட்டு எல்லாம் இருக்குது. டேஸ்ட் இருக்கா அதுதான் பார்த்து சொல்ல போகிறோம் நாங்கள். வெயிட் பண்ணி பாருங்கள்.
இருக்கா?
எடுத்து போட்டாங்க சாப்பிட்டதை பில்லே தர மாட்டேன்னு போயிட்டு நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பிரெட் ஆம்லேட்டும் நல்லா இருந்தது. தின்ட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் பிரெட் ஆம்லேட்டை.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு ஆரஞ்சு ஜூஸும் நல்லா தான் இருந்தது.
நான் ஃபோன் பேசின்னு இருந்தேன், கிட்டத்தட்ட நான் பார்க்குறேன் பிரெட்டு டட்டுக்கு டட்டுக்கு டட்டுக்குன்னு எடுத்து உள்ளே தள்ளு இருந்தேன் நீ. ஆனால் வர வர உனக்கு வாய் பெருத்துருச்சு, வயிறு பெருத்துருச்சு.
பசி பசி பசி.
ஒன்று ஒன்று இப்போ காலைல யாருனாச்சும் சாப்பிடாம போனால் இங்கே வந்து சாப்பிட்டு போய்க்கலாம். வெளியே
ஆமா, பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் எல்லாமே இருக்காமா. இப்ப பொடி இட்லி ஏதோ இருக்கு.
ரேட் அதிகமாக நார்மல் வெளியே இருக்கிற ரேட்டு தான் இது.
வெளியில இருக்கிற ரேட் தானே இங்கேயும் இருக்கு.
நார்மல் ரேட்டு தான், டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து காலைல போகலாம்,
காலைல இருந்து சாப்பிட்டுக்கலாம், சாப்பிடலன்னா.
இதெல்லாம் சாப்பிட முடியாது.
பேபி மாக்கு சூட்டபிள் பிளேஸ் அர்பன் ரைஸ். ம்
அதை விட கம்ஃபர்டபுள் தாம்பரம் தான்.
அதை விட கம்ஃபர்டபுளா எனக்கு தாம்பரம் தான். அது ஏன்னு எனக்கு தெரியாது.
ஆமாம், அது என்னமோ உண்மைதான்.
எனக்கு அந்த சர்மாத்தி வீட்டை விட்டு வர்றதுக்கே எனக்கு பிடிக்காது. வெளியில எங்க சுத்தினாலும் எனக்கு அங்கதான் வரணும்.
ஆ எல்லாரும் அப்படிதான்ப்பா.
அரண்மனை அரண்மனை வெளியே வர பிடிக்கல, வீட்டுக்குள்ளே எல்லாம் இருக்குது.
அரண்மனை, என்னோட அரண்மனை கோட்டை. ஏ
தேட்ரு, ஜிம்மு
என்னாச்சு ஹேனா வரேன்ச்சு?
எல்லாம் இருக்குது. வெளியே போட்டுருக்காங்க.
என்ன இருந்தாலும் அவங்க உங்க வீடு அவங்க சொர்க்கம் தான்டா. கரெக்டாப்பா?
உங்க வீடு இல்லையா?
ஆ சொர்க்கம் தானே.
ஆமாம் உண்மைதான்.
அப்போ அந்த வீட்டுக்கு போனால் என்ன பண்ணுவீங்க?
அதுதான் எனக்கும் தெரியல. கொஞ்ச நாள் பழகுற வரைக்கும் கஷ்டம்.
அந்த அந்த வீட்டுக்கு போயிட்டா அந்த வீடு தான் சொத்தம்.
ஆமா,
எல்லாம் தான். ஆனால் வெளியே கடை தான் இருக்காது.
நான் என்னைக்குமே வீட்டை விட்டு வெளில வந்தது இல்ல.
கேஎஃப்சி வராது, பீஸா ஆர்டர் பண்ண வராது, சாப்பாடு எதுவும் ஆர்டர் பண்ணாலும் வராது.
சரியா? இருக்கு, வருமே.
எல்லாமே வரும்,
அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்குறாங்களே.
வாங்கலாங்களா?
எல்லா ஸ்விக்கியும் வரும், ஒன்று விடாம வரும்,
ஆக்ட் இருக்கு, ஆக்ட் ஃபைபர் இருக்கு. நான் கேட்டேன் வைஃபை இங்க என்ன வருதுன்னு கேட்டேனே.
வைஃபைலாம் எங்கே வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆக்ட் இப்பதான் வந்திருக்குது அம்மா வைஃபை என்கிட்ட சொன்ன.
அமேசான்லாம் வருதா? சரி, டெலிவரிலாம் வருமா?
எல்லாமே வருதான்.
எல்லாமே வரும்.
சந்தோஷம்.
ஏய் அது சிட்டி தான்டா அது.
ஆ ஆமாம், பத்து கிலோமீட்டர் சிட்டிலேருந்து பத்து கிலோமீட்டர்
திமிரு தான் அவனுக்கு.
தாம்பரத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் சிட்டி தான்.
இல்லை, இப்போ அது சிட்டி தான். அது ஃபியூச்சரில் அந்த ஏரியா தான் டாப்பாக வரப்போதான்.
ஆமாம், அங்கே மால்லாம் வரும் தெரியுமா?
தாம்பரத்துக்கு அடுத்தபடியாக அந்த ஏரியா தான் சொல்லிட்டாங்க தெரியுமா?
மால்லாம் வரும் தெரியுமாங்க? நெக்ஸ்ட் எங்க மௌலி?
டூர் சுற்றியாச்சு, அப்பார்ட்மெண்ட் டூர் பார்த்தாச்சு, சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து நைட்டு ரொம்ப போர் அடிக்கிறதுனால டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துக்கு ரிவ்யூ ரேட்டிங்லாம் நல்லா இருக்குது. ஸோ பார்த்துட்டு அதே எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். அப்படியே வாங்க எங்கள் கூட நீங்களும் பாருங்க படத்தை.
தேட்டர் என்னெல்லாம் பண்ணுறேன்னு பார்க்கலான்ட்டு.
உனக்கு ஒரு டாஸ்க் ஒன்று, உனக்கு நான் ஐநூறுரூவா தரேன், பதினெட்டு மணிக்கு ஏறி வரியா?
ஓ, லெஃப்ட் வந்துச்சாம்மா? ம், நான் வரல சாமி, எனக்கு தேவையே இல்லை. எனக்கு ஐநூறுரூவாவே வேணாம்.
ஏன்
நான் உனக்கு ஐயாயிரம் ரூபா தரேன், இறங்கிப்பா.
தேவையே இல்லை.
ஐநூறுரூவா தரானாமா, பதினெட்டு மாடி கீழே இறங்கி வரணுமாம்மா. நான் ஐயாயிரம் ரூபா தரேன், நீ இறங்கி வான்னு.
நீ ஐயாயிரம் தெரியா? நான் இறங்கி வரேன்.
நான் இல்லை.
நான் ஐயாயிரம் ரூபா தரேன், நீ இறங்கி வான்னு.
ரெடியாக இருக்கும். நீ எங்கன்னா வீடியோ எடுக்க வர போறாங்க என் கூட.
நான் எதுக்கு வீடியோ எடுக்கிறேன்?
ம் ஐயாயிரம் ரூபா தரோம், நீ கீழே இறங்கி போகணும். வீடியோ எடுக்கிறதுக்கு நாங்களாம் வர மாட்டோம், நீ தான் இறங்கி போகணும்.
ம், போ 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 போ.
இல்லைன்னா கீழே போகும்போது இப்போ இங்கே விழுந்து கிடப்பேன்.
சரி, இறங்குறதெல்லாம் ஈஸியாக இருக்கு. நான் ஏ நான் ஒரு வாட்டி மேலேயே ஏறி வந்தேன். ஏறி வந்து பார்த்துட்டு தானே கீழே இறங்கி வந்தேன்.
இங்கேயா வந்த?
இன்னொரு பிளாக்ல
ம்,
இதில் தான் அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அப்போ இன்னொரு பிளாக்ல ஏறியே போனேன்.
நிறைய பேர் கியூட்டா இருக்குனாங்க என் கண்ணாடி.
ம் சொல்லிட்டாங்களா?
நீ தானே பாட், நீ அது சும்மா ஐநூறு கொடுத்து பாட்டு கமெண்ட் வாங்கியிருக்க, வேற எதுவும் இல்லை.
என்ன கமெண்ட்?
பாட்டு கமெண்ட் காசு கொடுத்து கமெண்ட் போடுறியா நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்லி.
பாட் கமன்.
கண்டிப்பா கிடையாது. நல்லா தான் நான் பார்த்துப்பேன்.
ஆ
நல்லா இருக்கா நல்லா இல்லையா நீங்களே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா பாண்டா மாதிரி ஃப்ராக்கு போட்டு கண்ணாடி போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு நல்லா இருக்கும்.
பாண்டா மாதிரி பார்க்க டைமுக்கு வந்துட்டியா மௌலி?
பத்து நிமிஷம் முன்னாடி வந்துடுவோம்.
ஓகே.
படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போகும்போது ப்ரொடெக்ட் your piece, உங்ககிட்ட இருந்தெல்லாம் காப்பாற்றிக்கணும் பீஸை, அதான் அதில் குறி சொல்லுது.
என்னது உன் டிஷர்ட்ல என்ன எழுதிருக்கு? ஆஹா,
இப்போ போயிட்டு படம் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்னமோ தெரியல, என்னைக்கு நான் ஆயிடுச்சுன்னா ஒம்பது மணிக்கெலாம் தூக்கம் வருது,
ம்,
பத்து மணிக்கெலாம் தூக்கம் வருது. போயிட்டு படம் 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 பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
போதும் போதும், எதுக்கு இன்னொருத்தர்? ம், நட போலாம். எந்த ஸ்க்ரீன் ஒன்று
ஸ்க்ரீன் ஒன்று டிக்கெட் நான் போட்டேன், உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும்.
எங்கே தெரியும்? நான் யாருக்கும் அனுப்பல டிக்கெட்டை.
Two hours later.
என்ன
என்ன மௌலி படம் நல்லா என்ஜாய் பண்ண போல.
நல்லா படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லா தான் இருந்துச்சு. எல்லாரும் போய் பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தேட்டர்லேயே பார்க்க வேண்டிய படம்.
கொஞ்சம் எமோஷ்னல் காமெடி, அதுக்கப்புறம் வந்து.
எனக்கு எமோஷனலாக தெரியல, ஆனால் எமோஷன் இருந்துச்சு, ஆனால் நல்லா தான் இருந்துச்சு படம். ஃபன்னாக ஜாலியாக எல்லாமே இருந்துச்சு. ரெக்கமெண்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தில் எல்லாரும் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்.